எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீனா தான். வீட்டு முன்னாடி கடையை போட்டுட்டு என் மானத்தை வாங்குறா. பத்தாவதுக்கு நிம்மதியா என்ன நைட்ல தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லி விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்ருதி பாத்தீங்கன்னா ரவிக்கு ஊட்டி விடுறாங்க. அதை பார்த்த மனோஜ் இவன் வேற அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா மீனா தண்ணி எடுக்க வராங்க. அப்ப ரோஹிணி மீனா கொஞ்சம் சட்னி வையன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா இங்கதானே இருக்கு ரோஹிணி, எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. அதை பார்த்த விஜயா, ஏ மீனா, ரோஹிணி சட்னி கேட்கறாங்கல்ல, அதை கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, இல்ல அத்தை, மாமா சாப்பிட்டு ரொம்ப நேரமாச்சு, அவருக்கு மாத்திரை எடுத்து கொடுக்கணும், அதான் வந்தேன். ஏன் சட்னி பக்கத்துல தானே இருக்கு, ரோஹிணி எடுத்து வச்சுக்க மாட்டாங்களான்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா டென்ஷன் ஆயிட்டு, ஆமா நீ நைட் நல்லா தூங்குனியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட மீனா, நல்லா தான் தூங்குன, ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட விஜயா, ஆமா நீ நல்லா நிம்மதியா தான் தூங்குவ, ஆனா மத்தவங்க தூக்கத்தை தான் கெடுப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா, நான் யாரோட தூக்கத்தை அத்தை கெடுத்த அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விஜயா, ஏன் தூக்கத்தை தான் கெடுத்த, நைட்டெல்லாம் நான் தூக்கம் வராம எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமான்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா, ஏன் அத்தை நைட் சாப்பிட்டது சேரலையா, என்னை எழுப்பியிருந்தா நான் சீரக தண்ணி வச்சு கொடுத்துருப்பனாலே சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா, என்னடி நக்கல் பண்றியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு அண்ணாமலை, ஏ விஜயா பேசாம இருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா, நீங்க சும்மா இருங்க, இவ வீட்டு முன்னாடி கடையை போட்டுட்டு உட்காந்துக்குவா, வர்றவங்க போறவங்க எல்லாம் கதவை தட்டி மாலை வேணும்னு சொல்லி கேட்பாங்கன்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு மீனா, என்ன அத்தை மாலை கேட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விஜயா, ஆமாண்டி நீ வீட்டு முன்னாடி கடையை போட்டுட்டு உட்காந்துக்குவ, வர்றவங்க போறவங்களுக்கா நான் பதில் சொல்லணுமான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. விஜயா பேசுறதை கேட்டுட்டு அங்க வந்த முத்து, ஆமா நீங்க தான் பதில் சொல்லணும், உங்க பேர்ல தானே கடை ஆரம்பிச்சிருக்குது, விஜயா மலர் அங்காடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு விஜயா, நானா என் பேரை வைக்க சொன்னேன், நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு கடை ஓபன் பண்ணுவீங்க, வர்றவங்க போறவங்கள நைட் வந்து கதவு தட்டுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமான்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை, காலையிலேயே எதுக்கு இப்படி நீ கத்திட்டு இருக்கேன்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு விஜயா டென்ஷன் ஆயிட்டு, உங்களுக்கு என்னங்க, நீங்க பாட்டுக்கு மாத்திரை போட்டுட்டு நிம்மதியா தூங்குவீங்க, நான் தானே தூக்கம் இல்லாம அவதிப்படுறேன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எவனா ஒருத்த கதவை தட்டி மாலை வேணும்னு சொல்லி அந்த நேரத்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட முத்து விஜயா டென்ஷன் ஆகுறதையெல்லாம் கண்டுக்காம அவர் ஏதோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா யாரு யார் வந்தாங்க என்ன ஆர்டர்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட விஜயா டென்ஷன் ஆயிட்டு, 100 மாலை ஆர்டர் சொன்னாங்க, அப்படியே உன் பொண்டாட்டிக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்களாமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மனோஜ் கிட்ட போயிட்டு, ஏண்டா மனோஜ் ஏதோ சாதனையெல்லாம் பண்ணா ஏதோ புக்ல போடுவாங்களாமா, அது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மனோஜ் சொல்றாரு, கின்னஸ் புக்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே விஜயா, கின்னஸ் புக்லாம் பொண்டாட்டி பேரா போட போறாங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலை, ஏன் விஜயா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு முத்து, இப்ப எதுக்கு சாதாரண விஷயத்தை பெருசு பண்றீங்கன்னு சொல்லி கேட்கவும் விஜயா டென்ஷன் ஆயிட்டு, பின்ன என்னடா வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுப்பாங்க, அதையெல்லாம் கேட்டு வைக்கிறதா என் வேலையான்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து, ஏன் கேட்டு வச்சா என்னவாமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா சொல்றாங்க, ஆமா நீங்க வீட்டு முன்னாடி டீ கடை பூக்கடைன்னு சொல்லி போட்டு என்ன அசிங்கப்படுத்துவீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமான்னு சொல்லி சொல்றாங்க.
அதை கேட்ட அண்ணாமலை, ஏன் வீட்டு முன்னாடி கடை வச்சேன்னு அசிங்கமான்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே மீனாவும், ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க, பூக்கடை போடுறது என்ன அசிங்கமா, ஏதாவது தப்பான தொழில் செஞ்சாதான் தப்பு, சுயமா சம்பாரிச்சு செய்யற தொழில் எந்தவும் தப்பு இல்ல அத்தைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயா டென்ஷன் ஆயிட்டு, நீ என்ன வர வர என்னை ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க, நான் என்ன பேசினாலும் கூட கூட பேசுறேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு முத்து, ஏன் அவங்க பக்கத்துல இருக்கிற நியாயத்தை எடுத்து சொன்னா அது பேர் கூட கூட பேசுறதான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் சாப்பிட்டு அங்க வராங்க. அங்க வந்து ஸ்ருதி சும்மா இல்லாம, ஆமா அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, ஒரு பிசினஸ் பண்ணுனா அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைம்குள்ளதான் நம்ம பண்ணணும், இஷ்டத்துக்கு வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து கதவு தட்டுனாங்கன்னா அது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு ஸ்ருதியை அப்படியே பாக்குறாரு. அதை பார்த்த ரவி ஸ்ருதி அப்படியே சமாதானப்படுத்துறாங்க. பேசாம இரு, நீ எதுக்கு இந்த மாதிரி பேசுறேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஸ்ருதி கம்முன்னு இருக்காம, ஆமா ஆண்டி சொல்றது கரெக்ட் தானே, நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம், யாராவது கதவு தட்டா நம்மளுக்கு கேட்காது, ஆண்டியும் அங்கிள் தான் ஹால்ல படுத்துட்டு இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு டிஸ்டர்பா தானே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்துக்கு நல்லா பாயிண்ட் கிடைச்சிருது. உடனே ஸ்ருதியை பார்த்து, ஆமா அவங்க ரெண்டு பேரும் ஹால்ல படுக்கிறதுக்கு வேற யார் காரணம், நீங்க தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அப்பா ரூமை நீங்க புடுங்கிட்டீங்களேன்னு சொல்லி முத்து சொல்லவும் உடனே ரவி மறுபடியும் ரூம் பிரச்சனை மறுபடியும் ஆரம்பிக்காதுன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஸ்ருதி, ஆமா நீங்க உங்க ரூமை கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்றாரு, நாங்க எதுக்கு உங்களுக்கு ரூமை கொடுக்கணும், எங்க அப்பா கேட்டா என் ரூமை கொடுப்பேன், உங்களுக்காக நான் ரூம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா, பேசாம இருங்க, இந்த பழைய விஷயத்தையெல்லாம் நம்ம மறுபடியும் பேச வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி மீனா கிட்ட சொல்றாங்க, இதுதான் ஒர்க் டைம்னு சொல்லி நீங்க ஒரு போர்டு வச்சிருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு, நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற, அதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியும், நீ உன் வேலையை பாருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஸ்ருதி சொல்றாங்க, நான் ஒன்னும் வேணுன்ட்டே வந்து இந்த விஷயத்த பேசல, ஆண்டி தூக்கம் கெடுதுன்னு சொன்னாங்கல்ல அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து, ஆண்டி நீங்க இதே மாதிரி தூக்கம் கெட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் பிரஷர் எல்லாம் வந்துரும்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா ஷாக் ஆயிட்டு, என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ரோஹிணி இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு, ஆமா ஆண்டி இதே மாதிரி தூக்கம் கெட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் வந்துரும், வயசானா இந்த ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு விஜயா, என்னம்மா சும்மா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொல்றீங்க, எனக்கு என்ன அப்படியே வயசாயிடுச்சுன்னு சொல்லி சொல்லவும் உடனே அண்ணாமலை விஜயாவை பாக்குறாரு. உடனே விஜயா பல்ட்டி அடிச்சுட்டு, ஆமா ஆமா தூக்கம் கெட்டலைன்னா ரொம்ப பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மனோஜ் அவன் பங்குக்கு, ஆமா வீட்டு முன்னாடி பூக்கடை போட்டிருக்காங்க, ஏன் பூக்கடை போடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா, என்னை பார்க்க பெரிய பெரிய கிளைண்ட் எல்லாம் வருவாங்க, அவங்க எல்லாம் வந்தா வீட்டு முன்னாடி இப்படி பூ கொட்டி வச்சிருக்காங்க, அங்க பாத்தீங்கன்னா ஒரே ஈய கொசுமா இருக்கு, இப்படி எல்லாம் இருந்தா எப்படி என்ன கிளைண்ட் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. மனோஜ் பேசுறதை கேட்டுட்டு விஜயா அப்படியே மனோஜ நக்கலா பாக்குறாங்க. அதை கேட்ட முத்து மனோஜ் கிட்ட, உன்னையெல்லாம் பார்க்க எவன்டா வர்றா, உன் பொண்டாட்டி பார்லர் வச்சிருக்காங்க அது உனக்கு பெருமை, ஆனா என் பொண்டாட்டி பூக்கடை வச்சிருக்கிறது உனக்கு அவமானமா, நீ கார் விக்கிற நாங்க பூ விக்கிறோம் அவ்வளவுதான், அது மட்டும் இல்லாம கார் வச்சிருக்கவங்க பூ வாங்கலாம், பூ வச்சிருக்கிறவங்க கார் வாங்குவாங்களா, இதுதான்டா வாழ்க்கையோட தத்துவம், போ போய் பொழப்ப பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட, அப்பா எனக்கு சவாரிக்கு நேரம் வச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. அதுக்கு விஜயா, என்னங்க இவன் இப்படி உளறிட்டு போறான்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, அவன் ஒண்ணும் உளறிட்டு போகல, அவன் பெரிய தத்துவத்தையே சொல்லிட்டு போயிருக்கான், அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாதான் தெரியும் அதோட அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா மீனாவை பார்த்து, இதை நிக்கிறாள விஞ்ஞானி, இவளை வேணா உட்காந்து ஆராய்ச்சி பண்ண சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா ரிட்டையர்ட் ஆயிட்டு நீங்க வீட்டுல சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்க உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப மனோஜ் இடையில பூந்துட்டு, ஆமாமா வீட்டு முன்னாடி பூக்கடை இருக்கிறது ரொம்ப அசிங்கமா இருக்கு, இந்த மாதிரி இருந்தா என்னோட கிளைண்ட் எல்லாம் என்னை எப்படி மதிப்பாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட விஜயா, ரோஹிணி, அண்ணாமலை எல்லாரும் மனோஜை ஒரு கேவலமா லுக்குடவும், அதுக்கு மனோஜ் அசடு வளைஞ்சுக்கிட்டே, இல்லம்மா உங்களுக்கு தூக்கம் கெடுது இல்ல, அதை தான் சொல்ல வந்தேன்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறாரு. அதுக்கு ரோஹிணி, நம்ம சொன்னா மட்டும் என்ன முத்து கேட்டுறவா போறாரு, நம்மளுக்கு நேரமாச்சு, நம்ம கிளம்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ரவியும் ஸ்ருதியும் சரி நாங்களும் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் விஜயா பாத்தீங்கன்னா மீனா கிட்ட, இங்க பாரு பூ வைக்கிறேன் மாலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணிட்டு நைட் வந்து யாராவது கதவை தட்டி டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அப்ப அண்ணாமலை மீனா கிட்ட சொல்றாரு, அவ அப்படிதான் உனக்கு தெரியுமில்லமா, அதையெல்லாம் நீ கண்டுக்காத, நீ போய் உன் வேலை பாரு, போ பூ கடைக்கு போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மீனாவும் சரி மாமான்னு சொல்லிட்டு கீழே பூ கடைக்கு வராங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போறதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.